அனைவருக்கும் வணக்கம். EPS Solar Tech இன் மற்றும் ஒரு சோலார் ப்ராஜெக்ட் எங்கே பண்ணியிருக்கோம்னாக்கா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் செய்யாறு இந்த இடத்துல பண்ணியிருக்கோம். கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து pure A C motor, Texmo motor, Aquatech பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு இதான் அந்த மோட்ரு. பேனல் வந்து த்ரீ ஃபார்ட்டி வாட் பேனல் யூடிஎல்ல எடுத்து கொடுத்துருக்கோம். மோட்ரு வந்து அக்வாடெக் கம்பெனி. அன்பாக்சிங்கோட உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்ருக்கோம். கஸ்டமர் ரொம்ப நாளாக நம்மளை ஃபாலோ பண்ணிவிட்டு அப்புறம் பெட்டராக இது சூஸ் பண்ணி போடலாம், பிஎல்டிசியா டெக்ஸ்மோவா என்னன்றதை கேட்டு அவர் பிளான் பண்ணார். அவர் ஏக்கர் கொஞ்சம் நிலம் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. அதுக்கப்புறம் அவர் அந்த ஷெட்டு வந்து கட்டிகிட்டு இருந்தார். பார்ப்பீங்க, இது கட்டி முடிச்ச பிறகு கூப்பிட்றேன்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்மளை கூப்பிட்டாரு. அதுக்கப்புறம் போயிட்டு நம்ம எல்லா ப்ராடக்ட்டும் எடுத்து கொடுத்து U T L drive, U T L panel, three forty வாட்டல் பேனலில் பன்னெண்டு பேனல் போட்டு நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல பர்ஃபார்மன்ஸ் வருது. ரெண்டரை டெலிவரி டீம் எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு மோட்ரு பைப்லாம் இறக்கிட்டு மேலே வந்து ஸ்ட்ரக்சர் ஒர்க் கண்டினியூ அது போயிட்டுருக்கு. கீழே வந்து மோட்ரு ஃபிட்டிங் பண்ணி உள்ளே இறக்கிட்டுருக்காங்க. மோட்ரு வந்து three H P motor, ரெண்டரை டெலிவரி, நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. உங்களுக்கு இது போல் வேணும்னாக்கா ஸ்க்ரீனில் நான் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய தேவை என்னவோ அந்த தேவைக்கேற்ற போல் நம்ம அமைச்சு கொடுக்குறோம். பிஎல்டிசி மோட்டரும் இருக்குது, விலை கம்மியில் இருக்குது. பட் இப்போ என்ன ஒன்று இஷ்யூனாக்கா, என்ன ப்ராப்ளம்னாக்கா கம்பெனிக்கு போயிட்டு வர்றதுக்கு டுவெண்ட்டி டேஸ் ஆகிடுது. அதில் விவசாயம் பாதிக்கப்படுது. இது எல்லாத்தையுமே அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு அதுக்கப்புறம் அவங்க இது ஏசி போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. இவங்க வந்து எர்த்திங் இல்லாமல் நம்ம லைட்டிங் அரசு எர்த்திங் ப்ராப்பர் எர்த்திங்கோட பண்ணி கொடுக்குறோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. இடம் வந்து மேலே பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று பன்னெண்டு பதிமூணு அடி தான் இடம். நாங்கள் பன்னெண்டு பேனலையும் அதிலே போட்டு கொடுத்துட்டோம். நல்ல பர்ஃபார்மன்ஸ். அடி மழை மழை எதை காற்று எதெல்லாம் இருந்தாலும் நல்லா அழகாக தாங்கும். மேலே ஏறி வாஷிங் பண்ணுற பேனல் வாஷ் பண்ணுறதுக்கும் நம்ம ப்ரொவிஷன் கொடுத்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த சின்ன கேப்பு உள்ளே போய்ட்டு ரெண்டு பக்கமும் வாஷ் பண்ணிக்கலாம். இதை எடிதாயும் எடுத்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதே போல் வேணாங்க நாங்கள் அமைச்சு சிறப்பாக அமைச்சு கொடுக்குறோம். இதில் என்ன ஃபால்ட்டுனா லோக்கலில் யார் வேணாலும் எந்த எலக்ட்ரிஷியனும் கூப்பிட்டு வச்சு கூப்பிட்டு நம்ம மோட்டர் தூக்கி சரி பண்ணிக்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லை. ஒன் ஆர் டூ டேஸில் நம்ம என்ன பிரச்சனையும் சரி பண்ணிக்கலாம். என்ன விலை விலை வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் நமக்கு வந்து பயிருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சரிங்களா? அதே போல் இந்த மோட்ரு வந்து ஏசிலையும் ஓடக்கூடியது. நீங்கள் ஒரு வேளை இதில் என்ன ஃபால்ட்டுனா கூட, ஏன்னா இன்கேஸ் ஃபியூச்சரில் இபி வந்தால் கூட நீங்கள் டேரெக்டாக இபியில் கூட ஓட்டிக்கலாம். பேனலுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்ட்டி வருது, இருபத்தஞ்சி முப்பது வருஷம் வாரண்ட்டி வருது. மோட்டருக்கு ஆக்சுவல் கம்பெனியில் ரெண்டு வருஷம் வாரண்ட்டி வரும். டெக்ஸ்மோ சொல்ல தேவையில்ல, லைஃப் வரும். பாருங்க, எல்லாம் இன்ஸ்டாலேஷன் முடிச்ச பிறகு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பக்காவாக கீழே போய் ஒரு ஆள் நிற்கிற மாதிரி கொஞ்சம் தாழ்ந்து இருக்குது. மூணுக்கு நான் ரெண்டு அடி கொடுத்த தாழ்வு கொடுத்து போட்டிருக்கோம். வீடியோ ட்ரை ஆன் பண்ணிவிட்டு மோ தண்ணியோட பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குதுன்றது பாருங்கள்.
ரெண்டரை டெலிவரி, அறுபது அடி ஆழம் கிணறு புதுசாக வெட்டியிருக்காங்க. டெக்ஸ்மோ மோட்ரு. உங்களுக்கு இதே போல் வேணுன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பிஎல்டிசி வேணுன்றவங்களுக்கும் ஃபோன் பண்ணுங்கள், பிஎல்டிசி பண்ணி தரோம். பட் அதனுடைய ட்ராபேக் எல்லாமே சொல்லிடுவோம். இந்தந்த மோட்டர் இந்த ட்ராபேக் இருக்குது, இதனுடைய ஃபீச்சர்ஸ் இருக்குது, எல்லாமே சொல்லிடுவோம். அது கஸ்டமர் என்ன ஓகே சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அமைச்சு கொடுக்குறோம். பட் என்ன நம்மளோட சஜஷன் எல்லாமே பெட்டராக தான் இருக்குது. இதே போல் கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்குது. இந்த மோட்டர் அமைக்க நமக்கு வந்து ஒன்று இருபது ஆச்சு. பாருங்கள், நல்லா அஞ்சு அடி தள்ளி தண்ணி ஊற்றுது. ரெண்டரை டெலிவரி. கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி. உங்களுக்கு இதே போல் வேணும்னாக்கா ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விழுப்புரம் திருவண்ணாமலைக்கு நம்ம அக்ரி சோலார் அக்ரி வந்து மானியத்திலையும் பண்ணித்தரோம். வீட்டுக்கு சோலாருக்கும் மானியம் அமை அமைச்சு தரோம் அரசு மானியத்தோட. என்ன இருந்தாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவை அதுக்கு மேலே முடிச்சு கொடுப்போம். சோலார் சம்மந்தமாக எதாக இருந்தாலும் கூப்பிடுங்க. Solar street light, solar water heater, solar water pump, வீட்டுக்கு சோலார் மானியம் எல்லாத்துக்கும். Thank you.